ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது என்பது மிகவும் புண்ணியமான வழிபாடாகும். இது துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களை வழங்கக்கூடியதாகும். வாழும்போது மட்டுமன்றி வாழ்க்கைக்கு பிறகும் முக்தியை வழங்கக்கூடியதாகும். பிப்ரவரி மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் எது? இந்த நாளில் சிறப்பு என்ன? இந்த நாளில் கிரிவலம் சென்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் கிரிவல வழிபாடு மிகவும் முக்கியமான வழிபாடாக உள்ளது. உலகிற்கு தலைவரான ஈசனே இங்கு மலையாக வீற்றிருப்பதாக சொல்லப்படுவதால் இந்த மலையை வலம் வந்து வணங்கினால் கைலாயம் வலம் வந்து வணங்கியதற்கு சமமாக கருதப்படுகின்றது. இது சிவபெருமானையே வலம் வந்து வணங்கும் பிரார்த்தனை என்பதால் இது தரும் புண்ணிய பலன்கள் மிக மிக அதிகமாகும். திருவண்ணாமலையில் அனைத்து மாதம், நாள், கிழமை, நேரம், நட்சத்திரம், திதி ஆகியவற்றிலும் கிரிவலம் செல்லலாம். இருந்தாலும் பௌர்ணமி நாளிலேயே லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கிரிவலம் செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பௌர்ணமி என்பது சந்திரனின் ஆற்றல் அதிகரித்து காணப்படும் நாளாகும். ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தான் ஒருவருடைய மனதுடன் தொடர்புடைய கிரகமாக கருதப்படுகின்றார். அதாவது ஒருவர் நல்ல தெளிவான மனநிலையுடன் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சந்திரனின் அருள் மிக மிக முக்கியம். மன அழுத்தம், மனப்பதற்றம், பயம், மனக்குழப்பம், மனநிலை பாதிக்கப்படுதல் போன்ற அனைத்தும் சந்திரனின் நிலை பலம் இழந்து காணப்படுவதால் ஏற்படுவதாக சொல்லப்படுகின்றது. பௌர்ணமி நாளில் சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு பிரதிபலிப்பதால் இந்த சமயத்தில் நாள் கிரிவலம் சென்றால் நம் மீது படுவதால் நம்முடைய மனதில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவடையும். மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களால் நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் ஏற்படும் என சொல்லப்படுகின்றது. இது மட்டுமன்றி பௌர்ணமி நாளில்தான் சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகள் ஆகியோர் சூட்சும வடிவில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக நம்பிக்கை. இதனால் அவர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாத பௌர்ணமி பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. இதை தை மாத பௌர்ணமி கூட தை மாத பௌர்ணமி பூச நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதுதான் வழக்கம். இதையே தைப்பூச திருநாளாக கொண்டாடுகின்றோம். ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாளாகவும் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பௌர்ணமி திதியாகவும் வருகின்றது. இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் குறித்து அறிவிப்பை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது.
பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தோரு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இரவு எட்டு பன்னிரண்டு வரை பௌர்ணமி திதி உள்ளது. திருவண்ணாமலையில் பிப்ரவரி மாத கிரிவலம் செல்ல நினைப்பவர்கள் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு துவங்கி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்குள் நிறைவு செய்துவிட வேண்டும் என சொல்லப்பட்டுள்ளது. புதன்கிழமை என்பது ஞானத்துக்குரிய நாளாகும். இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் கலைகளில் வளர்ச்சி, மோட்சம் ஆகியவை கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.